இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ஜாக்கெட்டோட அளவுகள். ஜாக்கெட்டோட அளவுகளில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜாக்கெட்டோட பின்பக்க அளவு பார்க்க போறோம். ஜாக்கெட்ல பின்பக்க அளவுல நான் இப்போ வந்து ஒரு படம் போட்டு அந்த படத்துல உங்களுக்கு அளவுகள்லாம் மார்க் பண்ணி காட்டுறேன். அடுத்தது அளவு ஜாக்கெட்ல அந்த அளவுகள்லாம் எங்கெங்க மார்க் பண்ணணும், எங்கெங்க அளவு எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இப்போ போடுறது எல்லாமே வந்து ஒரு பொதுவான அளவு தான், ஜென்ரல் அளவு தான், யாரோட மெஷர்மெண்ட்டும் இல்லை. பாடி சைஸ் ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு சைஸ் அளவுகள் வந்து மாறுபடும். இப்போ நான் அளவு ஜாக்கெட்லேயே நம்ம டேப் வச்சு எடுத்தாலும் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும், எந்த இடத்துல எந்தெந்த அளவு கூட்டணும் குறைக்கணும், அதெல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு படத்தை மூலயமா விளக்கம் சொல்கிறேன். அளவு துணியில வந்து அளவு ஜாக்கெட்ல எப்படி அந்த அளவை எடுக்கணும் அப்படின்னு சொல்றேன். துணியை வந்து நம்ம இப்படிதான் நீல வாக்குல போடுவோம். நான் இப்போ உங்களுக்கு வந்து நேரா படம் போட்டிருக்கேன். நீங்க வந்து வெட்டும் போது உங்களுக்கு இந்த வாட்டத்துல இருக்கும். நீங்க துணி போடும்போது இந்த வாட்டத்துல போடுவீங்க. நான் அந்த துணி போடுற வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீல வாக்குல போட்டிருக்கேன். துணியை மடிக்கும் போது இந்த மாதிரி தான் போடணும். இந்த சைட்ல வந்து நம்மளுக்கு மடிப்பு பகுதி வரணும். நம்ம துணியை போடும்போது மடிப்பு பகுதி இந்த சைடு வரணும், இந்த சைடு திறப்பு பகுதி வரணும். மடிப்பு இந்த சைடு வரணும், திறப்பு இந்த சைடு வரணும். துணியை நீட்டமா போட்டுட்டு இந்த அடிப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரைட் சைடு நம்மளுக்கு இந்த வாட்டத்துல போடும்போது மடிப்புல இருந்து பார்க்கும்போது அடிப்பகுதி, இந்த அடிப்பகுதியில ஒன்றரை இன்ச்சு, இது வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு போடுறோம். இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. எதுக்காக இந்த ஒன்றரை இன்ச்சு அப்படின்னாக்கா நம்ம ஜாக்கெட்ல வந்து பேக் சைடில் அடி மடிச்சு தைப்போம். அந்த தைக்கிறதுக்கான இடம் இது. இடுப்பு அடி மடிப்புக்காக இந்த ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம். இந்த ஒன்றரை இன்ச்ல இருந்து நம்மளோட பாடியோட உயரம், நம்ம ஜாக்கெட்டோட பின்பக்க உயரம். நான் இப்போ இதுல போடுறது எல்லாமே தோராயமான அளவு தான் போடுறேன். பதினாலு இன்ச்சு போட்டிருக்கேன். நம்ம பின்பக்க உயரம் வந்து பதினாலு இன்ச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு இது எதுக்காகனாக்கா நம்ம ஸ்டோ ஷோல்டர்ல தைப்போம் பார்த்தீங்களா, அந்த தைக்கிறதுக்கான அளவுக்கான கோடு இது. இது ஷோல்டருக்காக. இப்போ இந்த சைடு நம்ம மடிப்பு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த மடிப்பு பகுதியில இங்கிருந்து பதினாலு இன்ச்சு உயரம் வச்சிரும். இந்த கார்னர்ல இருந்து நான் இந்த இடத்துல வந்து ரெண்டே முக்கால் மார்க் பண்றேன். இந்த ரெண்டே முக்கால் எதுக்காக அப்படின்னா கழுத்து அகலம். இந்த ரெண்டே முக்கால் கழுத்து அகலம். இது வந்து ரெண்டே முக்கால் வச்சிங்கன்னா எல்லாருக்குமே காமனா இருக்கும். இந்த ஷோல்டர் வழியிறது, டைட்டா இருக்கிறது எதுவுமே இருக்காது. ரெண்டே முக்கால் வந்து சரியான அளவு. இது வந்து மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி அளவுகளும் மாறுபடும். இந்த அளவுகள் வந்து எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, நான் அதை போட்டு காட்டுறேன். இப்போதைக்கு நாங்கள் நம்ம ஜென்ரலாக இப்போ தச்சு பார்க்க போகிறோம். ஒரு ப்ராக்டிஸ்க்காக தான் இந்த அளவு. நான் இப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டே முக்கால் கொடுத்துருக்கேன். ரெண்டே முக்கால் கொடுத்துட்டோமா. இப்போ வந்து பின்பக்க கழுத்து, நம்ம பின்பக்க கழுத்துக்கு வந்து ஒரு எட்டு இன்ச் வைக்கிறேன். எட்டு இன்ச் வந்து பின்பக்க கழுத்து இறக்கம், பின்னாடி கழுத்து இறக்கம் வைக்கிறேன். இங்க ரெண்டே முக்கால் வச்சிங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் ரெண்டே முக்கால் கொடுக்கணும். இங்க ரெண்டே முக்கால் வச்சுட்டு ஸ்கேல் வச்சு எல்லாமே ஸ்கேல் வச்சு போடுங்க, அப்பதான் அளவுலாம் நேராக வரும். இந்த மாதிரி நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த கார்னர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் வைக்கணும். இந்த இந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் வச்சு நீங்கள் இந்த பெண்டு கொடுக்கும்போது நெக் லைன் அழகாக வரும். இந்த இடத்த வந்து பாருங்க, இந்த இடத்த ஒரு நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நான் வந்து ஒரு இன்ச் வச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஒரு இன்ச் வைக்கும் போது நெக் இப்படி இருக்கும், ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். இதுவே நீங்கள் இந்த இடத்துல முக்கால் இன்ச் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு கொஞ்சம் அகலம் கிடைக்கும். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஹாஃப் இன்ச்சா மார்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு அடியில பாருங்க, நீங்க அடியில தான் நோட்டீஸ் பண்ணணும். இந்த மாதிரி அகலமா இருக்கும், அடியில நல்லா ப்ராடா இருக்கும் நெக்கு. இப்ப நான் இந்த இடத்துல வந்து எந்த அளவு மாத்துனாக்கா இந்த நெக்கு கிடைக்குது பாருங்க. இந்த அளவு இந்த இடத்துலதான் அளவு மாத்துறேன். இந்த கார்னர்ல இருந்து இங்க வைக்கிற அளவு தான் மாத்துறேன். இந்த இந்த அளவை மாத்தும் போது இந்த ஷேப்பு மாறிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் அளவு. நம்ம ஷோல்டரும் இங்க வந்து நான் ரெண்டே முக்கால் கொடுக்குறேன். இங்க ஷோல்டர் அளவு ரெண்டே முக்கால் கொடுக்குறேன். இந்த அளவுகளும் ஒருத்தொருத்தவங்க அளவு தோள்பட்டைக்கு தகுந்த மாதிரி அளவுகள் மாறுபடும். நான் இப்ப கொடுத்துருக்கிறது தோராயமான அளவு. இங்கேயும் ரெண்டே முக்கால் கொடுத்துருக்கேன், இங்கேயும் ரெண்டே முக்கால் கொடுத்துருக்கேன். இப்ப அடுத்த அளவு என்னன்னாக்கா ஆம்ஹோல் அளவு நம்மளுக்கு தேவை. இந்த ஆம்ஹோல் அளவு பாத்தீங்கன்னா நான் இங்க இருந்து இங்க வந்து அஞ்சரை கொடுக்குறேன்.
இந்த ஆம்ஹோல் அளவு வந்து அஞ்சரை கொடுக்குறேன். இது இந்த இங்கே அஞ்சரை நீங்கள் வைக்கிறதுனால இங்கேயும் அஞ்சரை மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்கேல் வச்சு கோடு போடுங்க. அப்பதான் வந்து இந்த அளவும் இந்த அளவும் உங்களுக்கு சேமா வரும். இல்லை நீங்க இங்க மட்டும் மார்க் பண்ணிட்டு நீங்க அப்படியே கோடு போட்டீங்கன்னா அளவு மாறுபடும். அடுத்தது இந்த கார்னர்ல இருந்து பாருங்க, இங்க வந்து நான் ஒன்றரை இன்ச்சு கொடுக்குறேன். இது எதுக்காக ஒன்றரை இன்ச்சு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, இது வந்து பின்பக்க அளவு, பேக் சைடுன்றதுனால நான் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்றரை இன்ச்சு கொடுக்குறேன். இதுலேயே வந்து பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த இடம் வந்து இங்கே நவுந்து இந்த அளவும் அளவு எல்லாமே மாறும். நான் உங்களுக்கு வந்து பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தது இந்த இடத்துல ஆம் ஹோல் எப்படி கொடுக்கணும்னா, இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் எப்படி கொடுக்குறீங்கன்னா, இந்த சென்டரில் இந்த அஞ்சரை இன்ச்சு வச்சு பண்ணுறீங்களா, இதில் வந்து பாதியிலேருந்து எடுத்துக்கோங்க. பாதியில் எடுத்துட்டு நம்ம இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஒன்றரை இன்ச்சில் வச்சு மார்பு சுற்றளவு அளவில் வந்து நம்ம முடிக்கணும் இந்த ரவுண்டை. இது வந்து ஒன்றரை இன்ச் வச்சுருக்கேன். இது வந்து பின்பக்க அளவுகள். இதுக்கு என்னென்ன அளவுகள் இப்போ நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஜாக்கெட்டில் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இதில் என்னென்ன அளவுகள் இப்போ வந்திருக்கு பாருங்கள். கழுத்து அகலம் ரெண்டே முக்கால், ஷோல்டர் ரெண்டே முக்கால். அடுத்து பாருங்க பின் கழுத்து, பின் கழுத்து எட்டு இன்ச்சு, முழு உயரம் முழு உயரம் பதினாலு, ஆம்ஹோல் ஆம்ஹோல் அளவு வந்து அஞ்சரை. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இப்போ அடி மடிப்பு, இடுப்பு அடி மடிப்பு ஒன்றரை இன்ச்சு, இடுப்பு மடிப்பு ஒன்றரை இன்ச்சு, முழு உயரம் பதினாலு, கழுத்து அகலம் ரெண்டே முக்கால், ஷோல்டர் அளவு ரெண்டே முக்கால், பெண் கழுத்து இறக்கம் எட்டு இன்ச்சு, ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து அஞ்சரை. இப்போ இந்த அளவுகள்லாம் வந்து ஒரு பொதுவான அளவுகள் தான். இந்த அளவுகளை இந்த அளவுகள்லாம் எப்படி நம்ம வந்து அளவு ஜாக்கெட்டில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Thank you.